வாங்க நண்பர்களே, இன்றைக்கி ஒரு புக் ஒன்று ஓட்டுறாங்க பார்ப்போம். புதுசாக ஒரு புக் வந்துருக்கு. பாருங்க, ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. வந்து பேஸ்ட்டு பாருங்க, கவரு, இதான் கவரு, இதான் கவரு நண்பர்களே. பாருங்க, இது காஞ்சி எவ்வளோ ஹீட்டாக இருக்குங்களா? சரியான ஹீட்டு. கையை வச்ச கோலெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு வந்து பாருங்க. கேரா, இதான் கேரா. இது சூடாகி இதுலேயே வந்து இந்த கேராவை பட்டு இதில் ரெண்டு கேரா இருக்குது. இது ஒரு கேரா, அது ஒரு கேரா. அதான் இதுதான் மஞ்சள் கேரா. அந்த பாருங்க இருக்கு. இதான் பேஸ்ட்டு. இந்த இதுக்கு போடுற பேஸ்ட்டு, இதுக்கு போடுற பேஸ்ட்டு தான் இது. மஞ்சள் கலர் பாருங்க. இதுக்கு போடுற பேஸ்ட் தான் இது. இந்த பாருங்க, வெள்ளை கலர். ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டு பேஸ்ட் இருக்குது. ரெண்டு பேஸ்ட்டு போட்டால் தான் கவர் ஒட்டுப்படும். இந்த ஓசு என்ன தெரியுங்களா? புக்கு கட்டாகி புக்கு அடியில் கட்டாகும். இதில் வரப்போ அந்த புக்கெல்லாம் கட்டாகி பிளேடு இருக்குது அடியில். இந்த பிளேடில் கட்டாகி தூசியெல்லாம் வர்றது தான் அந்த ஓசு. இந்த பாருங்க பிளேடு. பாருங்க, இங்கே வந்தால் கட்டாகும். அந்த பாருங்க இருக்குது. புக்கு வர்றப்போ அது சுற்றும், சுற்றி அந்த புக்கு அடியிலலாம் க்ளீனாகி தான் இங்கே வரும் தூசி. இந்த பாருங்க மோட்டார், ரெண்டு மோட்டார் இருக்குது. இங்கே ஒரு மோட்டார், அங்கே ஒரு மோட்டார், மூணு மோட்டார் இருக்குது. அங்கிட்டு ஒரு மோட்டார் இருக்குது. பாருங்க, தூசி போயிட்டு அங்கே சேரும். பாருங்க, இங்கே வந்தால் எல்லாம் சேரும் தூசியெல்லாம் துணியில். பாருங்க, ஓகே, திருப்பி ஆப்ரேட்டர். பாருங்க, மிஷின் எல்லாம். பாருங்க, புக்கு வைக்கிறது எப்படின்னு. பாருங்க, புக்கு இங்கே வந்து கேரா, ரெண்டு கேரா பட்டு வரும் பாருங்க. பாருங்க, கவர் பாருங்க, கேரை எப்படி படுதுன்னு பார்த்தீங்களா? அங்கே பட்டு இங்கே வந்து படுது. அந்த ரோலில் தான் படும். இந்த ரோல் இருக்கு, அதில் தான் இந்த இதில் படும். அங்கே வந்து பட்டு இங்கே பட்டு இந்த கவரை இழுத்து கொடுக்கும். கவரை இழுத்து கொடுக்கும். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இதில். இந்த வீடியோ இங்கே பாருங்கள், ஓட்டி வச்சுருக்காங்க புக்கு. நிறைய ஓட்டி வச்சுருந்தாங்க, எல்லாம் கொண்டு போயிட்டாங்க. இந்த பாருங்க, இங்கே பின் அடிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள், பின். இந்த பாருங்கள், பின் அடிச்சு வச்சுருக்காங்க, ரெண்டு பின். வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.